அந்தமான் சிவலோக திருமடத்திற்கு வந்தால் நீங்கள் என்ன கற்றுக்கொள்ளலாம்? நாம் இதுவரை செய்து வந்த பக்தியிலிருந்து நமது ஆன்ம முன்னேற்றத்திற்கான பாதையை ஒவ்வொரு வழிபாட்டிலும் எடுத்து சொல்கிறார் நமது சிவலோக சித்தரையா அவர்கள். இதை பயன்பெற ஒவ்வொரு அடியார்களும் வாரம் தவறாது நமது சிவலோக திருமடத்திற்கு வந்து ஆன்ம ரீதியாக ஒவ்வொரு மனித பிறவியும் அறிந்து கொள்ள வேண்டிய பல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காகவாது நமது அந்தமான் திருமடத்திற்கு வாரந்தோறும் வர வேண்டுமாய் அன்புடன் வேண்டுகிறோம். நமது தீவுகளை பொறுத்தவரைக்கும் மிகச் சிலரே தமிழ் மொழியில் ஆளுமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையில் ஸ்ரீ விஜயபுரம் வானொலி நிலையத்தில் அறிவிப்பாளராக பணியாற்றியதோடு ஆசிரியர் பணியை அறப்பணியாக செய்து வரும் நமது தம்பி சிவ கார்த்திகைநாதன் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார். வெளித்தீவில் பணி நிமித்தமாக இருந்த பொழுதும் நமது திருமடத்தில் ஒரு நிகழ்ச்சி என்றால் அதில் பங்கு பெறுவதற்கு மிகவும் ஆர்வத்துடன் வருபவர் கார்த்திகைநாதன் அவர்கள். இன்றைய நிகழ்ச்சியில் அவர் தமது சிறப்பு உரையாற்ற இன்று வந்திருக்கிறார். அவரை அன்போடு வரவேற்கிறோம். கார்த்திகைநாதன்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் சைவம் தழைக்க ஒரு பெருமுயற்சி எடுத்து இந்த பேர்ட்லைன் பகுதியிலே தற்பொழுது சிவலோக மடத்தை நிறுவி இந்த சைவ திருமுறைகளை பாராயணம் செய்து அடியார்களை எல்லாம் அரவணைத்து இந்த திருக்கூட்டத்தை கடவுளினுடைய அனுக்கிரகத்துக்கு ஆளாக்கிய எங்கள் சிவலோக திருமடத்தினுடைய குருநாதர் திரு செண்பகராஜா ஐயா அவர்களே, மகா சிவராத்திரி நன்னாளில் எல்லாம் வல்ல இறைவனுடைய இறையருளை பெறுவதற்கு இந்த நாள் நன்னாள் என்ற வாக்கிலே இன்றைய சிவலோக திருமட நிகழ்ச்சியில் பங்கு கொள்ள வந்திருக்கக்கூடிய அடியார் பெருமக்களே, உங்கள் அனைவரினுடைய தாள்களை வணங்கி என்னுடைய ஒரு சிறு சிற்றுரையை தொடங்குகின்றேன்.
கடைசி நேரத்திலே எனக்கு தலைப்பை நீங்களே எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் நம்முடைய குருநாதர் அவர்கள். நேரம் நெருக்கடி, பணிச்சுமையின் காரணமாக எந்த காரியத்தையும் செய்தாலும் அதை திறம்பட செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் நான் சொன்ன இந்த காரணத்தின் காரணமாகவே என்னால் அதை எடுத்தாள முடியவில்லை என்றாலும் எனக்கு கொடுக்கப்பட்ட பணி இது மட்டுமல்ல, இதற்கு முன்பாகவே ஐயா அவர்கள் ஒரு அறப்பணியை நியமித்திருக்கிறார்கள், எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த பணியும் செய்ய கடவேன் என்பதையும் சொல்லிக்கொண்டு இந்த நேரத்திலே கூடியிருக்கக்கூடிய அன்பர்கள் மத்தியிலே நாம் பல விஷயங்களை கோயிலுக்கு செல்லும் பொழுது நாம் இறைவனை வணங்குகின்றோம், இறைவனுடைய புகழ் பாடுகின்றோம், அவர்களுடைய அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்று எண்ணுகின்றோம். அந்த வேலைக்காக மட்டுமல்ல, அந்த அறப்பணியிலே நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொண்டு நாம் நடந்து வருகின்றோம். ஆக தமிழ் மொழி நாமெல்லாம் ரொம்ப சிறப்பா சொல்லிக் கொள்ளக்கூடிய செம்மொழி தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழி கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்லாம் சொல்றோம் இல்லைங்களா? ஆக இப்படி இருந்த தமிழ் மொழி இன்று வரை, இந்த காலகட்டம் வரை செழுமையாக வளர்ந்து வருகிறது அப்படின்னா அதுக்கு காரணம் பல காரணங்கள் இருக்கிறது. அதிலே ஒன்று இந்து மதம். இந்து மதத்தையும் தமிழ் மொழியையும் நாம் பிரித்து பார்க்கவே முடியாது. இன்னைக்கு தமிழ் மொழி இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறது அப்படின்னு சொன்னா இந்து மதம் முதல் காரணம். தமிழ் என்றாலே அங்கிருந்து தொடங்கக்கூடிய, அதாவது சங்க காலம், சங்க மருவிய காலம், இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் இருந்த வளர்ச்சி அது எல்லாமே சேர்ந்துதான் இன்றைய இந்த நிலைமைக்கு தமிழ் செழுமையாக வளர்ந்திருப்பதற்கு வழிகோலி இருக்கிறதுன்னு சொல்லலாம். சரி, எப்படி அந்த காலத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, அரசர்கள் தமிழ்நாட்டை ஆண்ட அந்தந்த அரசுகள், அந்த அரசர்கள் என்ன பண்ணாங்க, சிற்றரசர்களாக இருக்கட்டும் பேரரசர்களாக இருக்கட்டும், எல்லோருமே ஆன்மீக பாதையில் செல்பவர்களாக இருப்பார்கள். அவங்களுக்கு பொருள் வளம் இருக்கிறது. அதுபோல மாமுனிகள், சித்தர்கள், அருளாளர்கள், அவங்கள்ட்ட அருள் வளம் இருந்தது. இந்த அருள் வளமும் இந்த பொருள் வளமும் ரெண்டும் சேரும் பொழுது என்ன ஆகுது, தமிழ் மொழி வளர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். எப்படி? அதாவது ஔவையார் ஐங்கரனை நோக்கி பாடுகின்றார். எப்படி அம்மையும் அப்பனும் இந்த உலகத்துல முதன்மையானவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது பாடுறாங்க. என்ன பாடுறாங்கன்னா, பாலும் தெளி தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலஞ்செய்துங்க கரிமுகத்து மணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று ஔவையார் பாடுகின்றார்.
எப்படி பாடுறாரு? பாலும், பால் வந்து எவ்வளவு தூய்மையானது, ரொம்ப தூய்மையானது பால். அதனுடைய சுவையும் வேறு. சில பேர் பாத்தீங்கன்னா சுண்ட காய்ச்சின பால் அப்படின்னு சொன்னா ரொம்ப பிடிக்கும். அதுல இனிப்பு கலக்கவே கூட தேவையில்லை, அவ்வளவு அருமையாக இருக்கும். அதனுடைய உண்மையான சுவையை உணரணும்னா அதை அப்படியே சாப்பிட்டு பார்க்கணும். தெளிதேனும், தெளிந்த தேனும், தேன் எவ்வளவு சுவையானது. நாம வந்து இறைவனுடைய விக்கிரகங்களுக்கு நாம வந்து என்ன பண்றோம், தேனையும் ஒரு அபிஷேகமாக கருதுகின்றோம். நம்முடைய உடல் நலத்திற்கும் தேன் வந்து மிக நம்முடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான ஒன்று. அந்த தேன், தித்திக்கக்கூடிய தேன், பாகு, பாகுன்றது வந்து இந்த சர்க்கரை பாகு, அந்த சர்க்கரை பாகு, பருப்பு, பருப்புனா துவரம் பருப்பு கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன். அது அவர் சொல்ல வந்த, அங்க சொல்ல வந்தது வந்து இந்த பாசி பருப்பு, பச்சை பயிறு, அதுல செய்யப்படக்கூடியது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த காரைக்குடி பக்கத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா முக்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இனிப்பு வகை இருக்கு. அந்த இனிப்பு வகையில எல்லாம் இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமா கலப்பாங்க. இப்படி இந்த பாலும் தெளி தேனும் பாகும் பருப்பும் இந்த நாளையும் உனக்கு கலந்து தருகிறேன், எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். என்னது? இயல், இசை, நாடகம். இயல் தமிழைத்தா, இசைத்தமிழைத்தா, நாடகத்தமிழைத்தா, இந்த மூன்றையும் எனக்கு கொடு அப்படின்னு கேட்கிறார். யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல நாம நம்முடைய கருத்தை வெளிச்சொல்வதற்கு என்ன தேவை? நல்ல மொழி. எதா இருந்தாலும் கருத்து தான். நம்ம வாய் வழியா வரக்கூடியது எல்லாமே கருத்து தான். ஆனா நாம சொல்லக்கூடிய மொழியானது காலாகாலத்துக்கும் இருப்பதற்கு அந்த கருத்திலேயே வந்து நல்ல நல்ல மேன்மையான விஷயங்களை எல்லாம் சொல்லி கொண்டு போய் செல்வதற்கு நல்ல மொழி ஆளுமை வேண்டும். அதை கொண்டு வரப்பட வேண்டும் காலாகாலத்துக்கு. இசைத்தமிழ், இசைனா என்னது? நாம கேட்கக்கூடிய பாடல்கள். இப்ப அருமையாக பாருங்க, இவ்வளவு இந்த நேரத்துக்கு முன்பாக வந்து நம்மளுடைய அடியார்கள்லாம் பாடினாங்க. எல்லா காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நிகழ்வுகள் இதை மாதிரி நடந்துகிட்டு இருக்கும். கோயில்கள் வந்து ரொம்ப புண்ணியமான இடம். அங்க இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு விஷயமே வந்து என்னது, அங்க நம்ம அந்த திசையை நோக்கி போறது, அந்த திசையில மட்டும் இல்லாம அந்த இடத்துல இருக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய வைப்ரேஷன் அப்படின்றதே ரொம்ப முக்கியமானது. அந்த காலத்துல நீங்க பாருங்களேன், கோயில்கள் அப்படின்னு சொன்னாவே என்னது, கோயில்கள்லயே நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இயல் தமிழுக்கு, இசைத்தமிழுக்கு, நாடக தமிழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க அரங்குகளே இருந்தது. அப்ப இந்த சங்க இலக்கியம் இந்த காலங்கள், அதுக்கு அடுத்து வந்த காலம் 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு, இப்படி எண்ணற்ற நம்மளுடைய இலக்கிய வகைகள், காப்பியங்கள்ல இருக்கக்கூடியது, அது மட்டுமல்ல, இது பக்தி இலக்கியங்கள்ல இருக்கக்கூடியது எத்தனையோ வகையான பாடல்கள் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் அப்படியே நம்ம படிச்சோம் அப்படின்னா, வாசிச்சோம் அப்படின்னு சொன்னா அதற்கு நேரம் எடுத்து பொருள் உணர்ந்து நம்ம படிக்கக்கூடிய காலம் அது வந்து இயல் தமிழ். அதையே வந்து தாளத்தோடு ராகத்தோடு அதை கேட்கும் பொழுது, ஒரு இசையோடு சேர்ந்து கேட்கும் பொழுது ரொம்ப அது எளிதாக நம்முடைய மனதிலே உட்காரும். நம்ம பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது இல்லையா? நீங்க பாருங்க, ரொம்ப நாங்களாம் ஆசிரியர்களாக இருக்கும்போது, ஆசிரியர்களாக இருக்கிறதுனால வகுப்பறையில ஒரு கருத்தை எவ்வளவுதான் உரைநடையாக சொல்லும் பொழுது அதில் இருக்கக்கூடிய கருத்து போய் சேருவதற்கும் அதனையே பாடலாக ஒப்பிப்பதற்கு அல்லது பாடலாக நடிப்பதற்கு, ஒரு நாடகமா நடிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த கருத்தானது அவங்க மத்தியில வந்து என்னது ரொம்ப எளிதா போய் சேர்ந்துரும். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன ஆகும், குழந்தை கொஞ்சம் ஏன்னா வித்தியாசமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிக்கும். அதே மாதிரிதான் வந்து பக்தி இலக்கியங்கள்ல சொல்லக்கூடிய எத்தனையோ வகையான பாடல்கள், அந்த பாடல்களை நாம கேட்கும் பொழுது அவ்வளவு ஒரு ரம்மியமாக இருக்கும். நம்மளுடைய மனசை வந்து லயிக்கும். அதுல நம்மளை நாமே வந்து அதுல ஈடுபடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணத்தை தூண்டக்கூடியது வந்து இசைத்தமிழ். சரி, அதற்கடுத்து நாடகத்தமிழ். நாடகம்னா அன்றிலிருந்து இன்று வரை நாடகம் இருக்கிறது. அதனுடைய பரிணாமம் வேணும்னா மாறி மாறி போயிருக்குது. ஆரம்பத்துல வந்து இந்த மாதிரி நான் சொன்னேன்ல, கோயில்கள்ல நாடக அரங்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இறைவனுடைய திருவிளையாடல்கள் இருக்கு. அந்த திருவிளையாடல்களை வந்து அப்படியே கண் முன்னே அவங்கவுங்க அந்தந்த பாத்திரத்தை ஏற்றுக்கொண்டு என்ன பண்ணுவாங்க, நடிப்பாங்க. அப்படி நடிக்கும் பொழுது படிப்பறிவு இல்லாதவங்க கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, ஓஹோ இவர் இந்த சாமியார், இந்த சுவாமிகள், அவங்களுடைய தோரணை இப்படித்தான் இருக்கும் போல, அவங்களுடைய பேச்சு இப்படித்தான் இருக்கும் போல, எல்லாத்தையும் வந்து அப்படியே கண் முன்னே காட்டுவதுதான் வந்து நாடகம். அப்ப அந்த நாடகம், இசை, இந்த எழுத்து, இந்த மூன்றும் இணையும் பொழுது என்னது, தமிழ் வளர்ந்தது. கோயில்கள்ல அன்று தொட்டு இன்று வரை. அதனாலதான் வந்து என்னது, ஒரு விழா அப்படின்னு இருந்ததுன்னா, ஒரு பண்டிகை அப்படின்னு இருந்ததுன்னா அதனையொட்டி பல நிகழ்ச்சிகள் இடம்பெறும். நாம் பாக்குறது இல்லையா, ஊர்ல எல்லாம் பாருங்க, ஒரு ஒண்ணும் இல்ல, ஒரு சாதாரண விழா இருந்தா கூட ஏதாவது பல ஏற்பாடுகள்லாம் செய்வாங்க, விழாக்குழு சேர்ந்து ஏற்பாடுகள் செய்வாங்க. ஒவ்வொரு மாதங்களிலும் கடைபிடிக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அது மட்டும் இல்லாம சஷ்டி, இப்படி இது ஒரு அடிப்படையான விஷயம். இது போக நடக்கக்கூடிய விழாக்கள்லையும் பல சிறப்பான ஏற்பாடுகள்லாம் பண்ணுவாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, சாமி பாடல்கள் எத்தனை தான் கேட்டாலும் நான் சொல்லக்கூடிய ஒரு சில பாடல்கள் நீங்க கட்டாயம் கேட்டிருப்பீங்க. இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை.
இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை கேட்டிருப்பீங்க. இந்த பாடல் திருவிளையாடல் கிட்டத்தட்ட 1965 வெளிவந்த ஒரு திரைப்படத்துல வந்தது. அந்த பாட்டை கேட்கும் பொழுது நம்மளுடைய மனம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இசையும் அதுல வந்திருக்கக்கூடிய பாடல் வரிகள் எல்லாமே வந்து நம்மளை அப்படித்தான் இருக்கும், அப்படியே கட்டி போடும். அந்த நிகழ்வை நீங்க பார்க்கணும். அதுல TR மகாலிங்கத்தினுடைய குரல், KV Mahadevan வந்து இசையமைச்சிருப்பாரு. அப்படியே அதுக்கு கண்ணதாசன் ரொம்ப முக்கியமா சொல்லணும். பல நேரங்கள்ல வந்து வானொலியில இருக்கும்போதும் கூட ஆசிரியர்கள் யாரு அந்த பாடல்களை எழுதுனாங்க அப்படின்றது நான் சொல்லணும்னு ரொம்ப முனைப்பு எடுப்பதுண்டு. கண்ணதாசன் எழுதிய வரிகள் அப்படியே சிவனுடைய இதை ஒவ்வொன்னா வந்து தன்னுடைய இதை வந்து கேட்கறது மாதிரியாவே அந்த பாடல் அமைஞ்சிருக்கும். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே. காலையில கேட்கக்கூடிய பாடல்கள், மாரியம்மா எங்கள் மாரியம்மா உன்னை வணங்கி நின்றோம் கருமாரியம்மா. பாடல் இந்த மாதிரி. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. இந்த மாதிரி பாடல்கள் எல்லாமே நீங்க கிட்டத்தட்ட இந்த 80 90 இதுகள்ல வந்து அவங்க மக்களுக்கு கட்டாயம் இந்த பாடல்கள் அறிமுகமாயிருக்கும். அந்த பாடலோட நீங்களும் பாடி இருப்பீர்கள். அதை உண்மையிலே சிரிமெடுக்கும் பொழுதெல்லாம் அந்த இனிமையை உணர்ந்திருப்பீர்கள் நான் நம்புறேன். இன்றைக்குள்ள மாணவர்களுக்கு வந்து கொஞ்சம் மாறிடுச்சு. அது என்ன சொல்றது, இன்னைக்குள்ள இசைக்கு ஏத்த மாதிரி அந்த ஃப்ளோல கொண்டு போனா தான் இன்னைக்குள்ள பசங்களுக்கு பிடிக்குது. ஆனா நான் சொல்ல வந்தது என்ன அப்படின்னா இசைத்தமிழ். அப்ப அன்றிலிருந்து நாம பாடி வந்த அந்த பாடல்கள் எல்லாம் இசையோடு கேட்கும் பொழுது அது என்னது, அதுல இருந்தக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே சரியாக ஆடவர்களிடத்தில் மக்களிடத்தில் போய் சேர்ந்தது. அப்ப அந்த கருத்தை உள்வாங்குறாங்க, தன்னுடைய வாழ்க்கையில அதை கடைபிடிக்கிறாங்க. அது மட்டுமா, தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கறாங்க. அப்ப வழி வழியா வழி வழியா அந்த கருத்துக்கள் வந்து போய் சேரும் பொழுது அந்த சமுதாயம் நல்ல சமுதாயமாக உருவாகும், சமுதாயம் மேன்மையுறும். அப்ப பக்தின்றது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. அது மட்டுமா, வேற என்ன நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்ப நான் சொன்ன மாதிரிக்கு அந்த நால்வர் அவர்களுடைய வருகை, அதாவது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், இப்படி வரக்கூடிய மாணிக்க வாசகர் ஐயா அவர்கள், இப்படி நம்முடைய அருளாளர்கள் அவர்கள், அவர்களுக்கு அடுத்து 63 நாயன்மார்களினுடைய இது எல்லாமே வந்து என்னது, சைவத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய புத்துணர்ச்சியை, புத்து எழுச்சியை வந்து உருவாக்குச்சுன்னு சொல்லலாம். ஆக இப்படி சொல்லிக்கொண்டே போய் கொண்டிருக்கலாம். ஆனால் நாம ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இந்து மதம் எந்த அளவில் சென்று கொண்டிருக்கிறது.
பல சவால்களை நாம சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. நம்மகிட்ட இருக்க உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய கருத்து. ஆனா நம்மளுடைய சமத்துவம், நம்மளுடைய இந்த எண்ணத்துக்கு வந்து கொஞ்சம் இடர்பாடுகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படின்றத நாம உள்வாங்க வேண்டிய அவசியம் வந்திருக்கு. நான் எதை சொல்ல வரேன் அப்படின்னு சொல்றதை நீங்க கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்கணும். ஆக அந்த சவால்களை நாம சந்திக்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய மதத்தை நாம வந்து இன்னும் சரியாக உணர்ந்து நம்மளுடைய மதத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி அடுத்த தலைமுறைக்கு நாம கொண்டு செல்லணும். ஒண்ணும் இல்ல, பேர் வைக்கிறது நீங்க பாருங்க. இன்னைக்கு எத்தனை பேர் வந்து தமிழ் பேர்கள் வைக்கிறாங்க? தமிழ் பேரு அப்பவும் பொழுதெல்லாம் வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இறைவனுடைய பேரை, திருநாமத்தையே வந்து நிறைய பேர் பேர் வச்சிருப்பாங்க. முருகேசன், பழனி, சிவரஞ்சனி, பொம்பளை பிள்ளை பேரு, சிவபுண்ணியம், புண்ணிய கோடி, இப்படி பாத்தீங்கன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா கண்ணன். ஆக நாம வந்து வணங்கி வந்த தெய்வங்களினுடைய பெயர்களை ஃபுல்லாமே வந்து நம்ம என்ன அழைச்சிட்டு வந்தோம், நம்ம பிள்ளைகளுக்கு வச்சோம். அப்ப பிள்ளைகள் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க என் பேருக்குரிய காரணம் என்ன, கண்ணன், கண்ணன்னா என்ன அப்படின்றத அவங்க கேட்க ஆரம்பிப்பாங்க. கேள்வி எப்ப அவங்களுக்கு ஞானம் வருதோ அவங்க கேட்க ஆரம்பிப்பாங்க. அப்படியே என்ன ஆனது, இந்த மாதிரி இதிகாச கருத்துக்கள் எல்லாமே வந்து என்னது அடுத்த தலைமுறைக்கு போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நாம அதை கடந்து போயிட்டோம். இப்போ வைக்கக்கூடியவங்க எல்லாம் தமிழ் பேர்களாக இருக்கிறது இல்லை. தமிழ் பேரா வைக்கணுன்றத கூட வந்து என்ன பண்றாங்க, மறுக்கிறாங்க. அதுதான் உண்மை. இப்ப மலைச்சாமி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, இதுல மலைச்சாமின்றது பேரு, சாமி அப்படின்றது என்னது, தெய்வம். எல்லா தெய்வமும் எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லக்கூடியது அடங்கிருச்சு. மலை அப்படின்றது என்னது, இயற்கையாக இருக்கக்கூடிய மலை. அதே நேரம் மலை குன்று அப்படின்னு சொன்னாவே நாம யாரை குறிப்பிடுவோம்? யாரை குறிப்பிடுவோம்? குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் இல்லையா? அப்ப முருகனை குறிப்பிடுவோம். அப்ப முருகனாகிய இறைவனும் நல்லா கவனிச்சு பாருங்க. இங்க மலை, மலைன்றது வந்து என்னது, ஒரு இயற்கையை சார்ந்த ஒரு இறைவன் படைத்த இயற்கையை சார்ந்த ஒரு விடயம். ஆக இங்க இருக்கக்கூடிய மலையும் வந்து விட்டது, இறைவனையும் இணைத்து விட்டது. இரண்டும் இணைந்து மலைச்சாமி என்று பெயர் வந்து விட்டது. அப்ப நாம பாருங்க, யோசிச்சு பாருங்க, இறைவனுடைய பேர் மட்டுமல்ல, இயற்கையை ஆராதித்தோம், இயற்கையை தன்னுடைய பெயர்களில் இட்டுக் கொண்டோம். மலர்விழி, எவ்வளவு அருமையான பேர். நல்ல நல்ல பெயர்கள் எல்லாமே வந்து நம்ம தமிழ்ல வந்து நாம பயன்படுத்தணும். கார்மேகம், இதுக்கு மேல என்ன சொல்ல வேணும்? கார்மேகம், காரினை போன்ற மேகத்தை போன்ற குணமுடையவன். இப்படி போய்கிட்டு இருந்த காலகட்டம் தாண்டி நாம இப்பொழுது ரொம்ப ஸ்டைலா வைக்கணும், எல்லாத்துலயும் வந்து இச்சு வரணும், இன்னு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு நவீனத்தை நாம எடுத்துக்கொள்ளணும். உண்மைதான், புதுமைகள் வேண்டும், புதுமைகள் கட்டாயம் வேணும், அதை நான் வேணானே சொல்லல. ஆனா என்னது, பழமையை வந்து நாம பாதுகாப்பாக வச்சு அதை உள்வாங்கி அதை எங்கெங்க பயன்படுத்தணுமோ அதை பயன்படுத்திக்கிட்டு புதுமைகள் அப்படியே உள்வாங்கி அதையும் ஒரு ஓரத்துல வச்சுக்கணும். ஆக இப்ப மாற்று மதத்தை யோசிச்சுக்கோங்க. மாற்று மதத்தினர் யாராவது மாற்று மதத்தினர் பேர் வைப்பாங்களா தமிழ்ல? கிடையவே கிடையாது. அவங்க அந்த மதத்தில் இருக்கக்கூடிய அந்த பெயர் பட்டியல் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்து தான் அவங்களுடைய பேர் பெரும்பாலுமே அடங்கும். அது இந்தியாவில் இருக்கக்கூடிய சில மதங்களை நீங்க குறிப்பிட்டா நீங்க வச்சு பார்த்துக்கோங்க. அதாவது குறிப்பாக நான் தமிழ் மொழியை பத்தி பேசுறதுனால நாங்க இங்க வர்றேன். அப்ப இந்து மதத்தினுடைய பேர்கள் கூட இருக்கக்கூடிய பேர்கள் அனைத்துமே வந்து தமிழ் பெயர்களாக வந்து விளங்கி வந்தது. அப்ப இதெல்லாம் கடந்து போகக்கூடிய காலகட்டத்தை நம்ம நோக்கி போகும்பொழுது நம்முடைய அதுல இருந்து விழிப்புணர்வு அடைய வேண்டியது ரொம்ப அவசியமாகிறது. அதனால என்னுடைய வேண்டுகோள், இந்த ஒரு தளத்துல இன்னைக்கு இறைவன் அருளிய இந்த நேரத்துல உங்களோட ஒரு விண்ணப்பமாக கூட நான் வைக்கிறேன். தயவு செய்து உங்கள் பிள்ளைகளுக்கு அர்த்தமுள்ள பொருளுள்ள நீங்க வைக்கக்கூடிய பேருக்கு பொருள் தெரியணும், பொருளோடு அந்த பெயர்களை வையுங்கள் என்ற அன்பான கோரிக்கையையும் இந்த நேரத்திலே வைத்துக் கொள்கின்றேன். இது போக இந்த நிமிடத்தில் இன்னும் பேச வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் இறைவன் அருள்வாளித்தது என் நாவிலிருந்து சில கருத்துக்களாவது இங்குள்ள மக்களுக்கு சென்று சேர வேண்டும் என்று இறைவன் பணித்திருக்கின்றான். அது அந்த நிமிடத்தை நான் பயன்படுத்திக் கொண்டேன். இதுகாரம் இது சிவப்பணியோடு என்னை அர்ப்பணித்துக் கொள்வதற்கு நான் முயற்சி எடுப்பேன் என்றதையும் சொல்லிக்கொண்டு இந்த இனிய வேளையிலே இதுகாரும் ஏதோ சொல்றேன் அப்படின்னு இல்லாம அதை வந்து செவி கொடுத்து அமைதியாக கேட்டமைக்கு என்னுடைய அன்பான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றிகளை சொல்லிக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அதாவது இயற்கையை வந்து விஞ்ஞான ரீதியா நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தியை அனுப்பக்கூடிய ஒரு வந்து அப்படியே எல்லாரும் அதுல நனைகிற மாதிரி ஒரு பவர் வந்து கொடுக்கறது லூமினோஃபெரஸ் ஈத்தர் அப்படியே ஸ்ப்ரிங் வடிவில மேல இருந்து பொழியுமா, அது மாதிரி ஒரு அனுபவத்தை கார்த்திகைநாதனோட பேச்சு நம்மளுக்கு கொடுத்தது. ரொம்ப நன்றி. நீங்க இங்க சீக்கிரம் கூடிய விரைவில் மாற்றலாகி வரணும். ஒவ்வொரு நிகழ்ச்சியின் போதும் உங்களோட பேச்சை கேட்கறதுக்கு இங்குள்ள சிவனடியார்கள்லாம் ஆவலா இருக்காங்கன்னு தெரிவிச்சுக்கிறோம். அதோட இவ்வளவு அருமையா பேசின தம்பி கார்த்திகைநாதனுக்கு நம்முடைய அன்பு பரிசு வழங்குவதற்கு சுந்தராம்பாள் ஐயா முத்துமாணிக்கம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். நன்றி. பங்கு பெற்றதுக்கு நன்றி கார்த்திகைநாதன்.